உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலக எங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, நாம் இப்பொழுது மெயினாக பார்க்கக்கூடிய டாபிக் குழப்பம். யார் குழப்பவாதி? ஜாதக ரீதியாக குழப்பம் என்றால் என்ன? இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு நோய் அது வந்து குழப்பம்தான். எடுத்தோம்னா இங்கிருந்து ரோட்டை கிராஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுன்னா அந்த சிரத்தை விட தாண்டி பாய தயாராக நிற்கணும். யார் அது மாதிரி பாய்வா? மேசராசி, கடகராசி, துலாம், மகரம்லாம் டப்புன்னு பாஞ்சிரும். அதில் மேசம் கடகம் நம்பர் ஒன், துலாம் மகரம் நம்பர் டூ, ரைட். அங்கே இங்கும் அங்கும் வந்து பார்த்தீங்கன்னா சென்று வரக்கூடிய அந்த ரோட்டில் சாலைகள் இருபுறமும் நாம் இத்தனை மணிக்கு கரெக்டாக தீர்மானித்து இந்த ரோட்டை கிராஸ் பண்ணணும் அப்படின்னு பொறுமையாக நிற்கிறவங்க யாருன்னா ரிஷபராசி, சிம்ம ராசி, அதே மாதிரி விருச்சிக ராசி, கும்பராசி. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துல முடிவெடுக்கிறதுல ஆயிரம் முறை யோசிப்பாங்க, குழப்பிக்க மாட்டாங்க, யோசிப்பாங்க. யோசிச்சு இந்த இந்த நேரத்துல இதை கிராஸ் பண்ணோம்னா நம்ம இந்த இலக்கை அடைஞ்சிடலாம். இலக்குகளை யோசிக்காமலேயே சரலக்கணமாகிய சரராசியாகிய மேஷம், கடகம், துலாம், மகரம் நினைச்சா உடனே பாஞ்சிரும், அடிபடாது. அடுத்தது இந்த உபய ராசிகள் என்று சொல்லக்கூடிய மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, இவர்கள் நான்கு பேர்கள் தான் மேக்சிமம். இந்த நான்கு பேர்களுக்கு உண்டான ராசிகள் ஐந்தாம் பாவகமாக வந்தாலும் சரி, லக்கண பாவகமாக வந்தாலும் சரி, ஐந்தாம் பாவகத்துல தீய கோள்கள் இருந்தாலும் சரி, குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய சந்திரன் இருந்தாலும் சரி, அதிகமா கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறவங்க இவங்க தான். இதை போகலாமா போக வேண்டாமா, போகலாமா போக வேண்டாமா, ரோட்டை கிராஸ் பண்றோம், கொஞ்ச தூரம் போயிட்டு மறுபடியும் போய் ரிவர்ஸ்லையும் வராம அங்கேயும் போகாம அப்படியே ஸ்டன் ஆகி நிக்கிறது. இதுதாங்க இந்த குழப்பத்தினால வரக்கூடியதுதான் மிகப்பெரிய பிரச்சனைகள். ஆக நீங்க ஸ்திரத்தன்மையான உபயராசி, இந்த உபயராசிகள் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, இந்த நான்கு நாலுமே லக்கணமாகவோ ராசியாகவோ இருந்தால் பேசிக்கலி நிரம்ப அறிவுகள் இருக்கும், திறமைகள் இருக்கும், எல்லாருக்கும் ஆசிரியராக, எல்லாருக்கும் வழிகாட்டியாக, எல்லாருக்கும் பேட்டர்ன் போட்டு கொடுக்கக்கூடியவராக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கான பேட்டர்னை உங்களால் செலக்ட் பண்ண முடியாது. இதில் ரெண்டு விஷயங்கள். இப்போ எனக்கு வந்து இந்த நான் இந்த லக்கணம்னு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் சொல்லிட்டேன். ஆனால் இந்த லக்கண அதிபதி யார்? குரு.
குருங்கிறவர் அடுத்தவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர். ஜாதகத்தில் எப்படி இருக்கு? அடுத்தவங்களுடைய ஸ்தானத்துல போய் மறைஞ்சிருச்சு, அப்ப எனக்கு பயன் தராது, என்னால் எனக்குண்டான முடிவை எடுக்க முடியாது. அப்ப நான் குழப்பத்தில் இருக்கிறேனா என்றால் ஆமாம், என் விஷயங்களில் நான் குழப்பவாதியாகத்தான் இருக்க முடியும். அடுத்தவர்களுக்கு சரியான வழியை சொல்லி இத்தனை கால் நூற்றாண்டுகளாக வழி நடத்த முடியும். அப்போ உபய லக்கணம் ராசிகளில் ஆசிரியர்கள்லாம் இருப்பாங்க, நல்லா கிளாஸ் எடுப்பாங்க, அற்புதமா கிளாஸ் எடுப்பாங்க. அவங்களுக்கு செல்ஃபா வந்து சில விஷயங்களை எடுக்க முடியாது. இதான் வந்து உபய ராசியினுடைய தன்மைகள். யார் யாரெல்லாம் மீனம் மிதுனம் கன்னி தனுசு இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழப்பமான சூழல் இருக்குதா இல்லையான்னு பாருங்க. இதை எவ்வாறு சரி செய்வது? நான் என்னை பொறுத்தவரை ராசியும் உபயம் லக்கணமும் உபயம். சிறு வயதிலிருந்தே எனக்கான ஒரு பொருளை செலக்ட் பண்றதோ வாங்குறதோ எல்லாத்துலையும் குழப்பங்கள் வரும் பொழுது அதை எவ்வாறு நாம் முறியடித்து சென்றோம் என்றால் கிடைத்ததை பெற்றுவிட்டு அதுக்காக மகிழ்ச்சி அடைந்து கொண்டு வேற எதுலையும் திரும்பி கம்பேர் பண்ணாம போயிட்டே இருக்கிறதா உங்களுடைய வெற்றி. குழப்பம் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு வியாதி, நோய். ஒரு பொருளை விரும்புகிறோம், அதை வாங்குகிறோம், வாங்கிய பின் மீண்டும் அதை விரும்புகிறோம், பிறகு அதையே நாம் அதை எப்படின்னா மிகைப்படுத்தி கொண்டு அதோடு இணைந்து வாழ்ந்திட முயற்சி செய்ய வேண்டும். இதுதான் குழப்பவாதிகள். நீங்க குழப்பாமல் தெளிவான முடிவெடுப்பதற்குண்டான எனக்கு தெரிந்த பரிகாரம். நீங்க இந்த கோயிலுக்கு போங்க அந்த கோயிலுக்கு போங்கன்னு போனா அந்த குழப்பம் தீருமா? தீராது. ரைட். குழப்பவாதிகளுக்கு வேற என்ன பரிகாரம்? அதாவது ஒன்றை நன்றாக நினைவு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உபய ராசிக்காரர்கள் மட்டும் குழப்பவாதி என்றில்லை. உங்களுடைய ஸ்திர லக்கணமாகிய ரிஷப லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், கும்ப லக்கணம் அவங்களுக்கும் குழப்பங்கள் வரும். அவங்களுடைய ஐந்தாம் பாவகம் தீர்மானிக்கும். அதுல தீய கோள் இருந்தா சர லக்கணம், கடக லக்கணம், துலாம் லக்கணம், மகர லக்கணம், மேஷ லக்கணம் உங்களுக்கும் ஐந்தாம் பாவகங்கள் கெட்டிருந்தாலோ லக்கண பாவங்கள் கெட்டிருந்தாலோ இந்த முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை வரும். நன்கு தெரிந்து கொள்ளுங்கள். குழப்பத்திற்கு தீர்வை தருவது எது? சரியான ஆலோசகர். ஆலோசகர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்க? எனக்கு தெரிஞ்சு ஜோதிடவியல்ல வாழ்வியல் ஆலோசகராக நான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன மாதிரி ஜோதிட துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு நல்ல குழப்பவாதிகளுக்கு தெளிவை சொல்லக்கூடியவர்கள், நல்ல அனுபவசாலிகள். ரெண்டாவது எல்லாம் வந்து இதெல்லாம் நான் நல்லா அனுபவப்பட்டிருக்கேன், நான் சொல்ற மாதிரி செய்யி, நீ இந்த வீட்டை இப்படி கட்டாத, நீ இந்த பொருளை வாங்காத அப்படின்னு சில தெளிந்த ஞானிகள் இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களை நண்பர்கள் சர்க்கிள்லேயே இருப்பாங்க. அவங்கள நண்பர்களுடைய நண்பர்களாக இருப்பாங்க. அவங்களோட சஜஷன் கேட்டு அந்த பொருளை வாங்கிவிட்டு அப்படியே போயிட்டே இருக்கணும். இது ஏன் வாங்கணும், வாங்கினதுக்கு அப்புறம் இதை வாங்கியிருக்க கூடாது, இது ஏன் நல்ல பொருளா இருக்கும். குழப்பத்திலே என்ன பண்ணுவாங்க, வாங்க மாட்டாங்க.
ஏன் வாங்காம வந்த, அது ஏதோ டவுட் வந்துருச்சு, அதுவும் குழப்பம். ரைட். அடுத்தது யார் குழப்பவாதி? ஐந்தாம் பாவக நிலை. இதுதான் உங்க லக்கணம். பொதுவாக ஐந்தில் சந்திரன், இவர் குழப்பவாதி. யாருக்கெல்லாம் உங்க லக்கணத்திலிருந்து ஐந்தாம் இடத்தில் சந்திரன் இருக்கிறதோ, வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் தேய் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும், உங்களுடைய மனம் எப்பொழுதும் காலையில் ஒரு சிந்தனை, மத்தியானம் ஒரு சிந்தனை, மாலை இரவு என்று மாறி மாறி வரும். பல்வேறு விதமான கற்பனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். ஐந்தில் சந்திரன் எப்பொழுதுமே இருக்கக்கூடாது என்று சொல்வது ஜோதிடம் அல்ல. இருந்தால் என்ன செய்யும்? அந்த கற்பனைக்கு அதிகமாக நீங்கள் இடம் கொடுக்காதீர்கள். எனக்கு ஐந்தாம் பாவகத்தில் சனி இருக்கும். பதினைந்து வயதுக்கு முன்னாடியே என்னுடைய பெரியப்பா அவர்கிட்ட போய் கேட்பேன், இந்த மாதிரி ஒரே இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் ஏதோ வருது, நெகட்டிவான தாட்ஸ் வரும், அதையெல்லாம் இறுக்கி பிடிக்காதே, விட்டு விடு, விலகி விடும்னாரு. ஏதோ ஒன்று வரும், நம்ம எத்தனோ சந்திக்கிறோம், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கனவுகளாக வரலாம், நினைவுகளாக வரலாம், பல விஷயங்கள் சந்திக்கக்கூடிய சம்பவங்களை கேர் பண்ணிக்கே பண்ணிக்காதீங்க. ஐந்தில் சந்திரன் இருந்து தூங்காதவங்களாம் நிறைய பார்த்துருக்கேன். உறக்கமே இல்லை சார். ஆனால் யூகேல இருந்து ஒரு பெண், அவங்க பார்த்தீங்கன்னா மலேசியன், தூங்கி ஒரு மாதம் ஆச்சு. என்னாச்சு? கோச்சார ரீதியாக அவங்களுடைய ஜாதக ராசியினுடைய ஐந்தாம் பாவகத்தில் தீய கோள்கள் போய்கிட்டு இருக்கு, அவங்களுக்கு ஆகாதது. அது அப்படிதாம்மா இருக்கும், கவலைப்படாதீங்க, அதை நினைக்காதீங்க. புருவ மத்தியில் ஒரு விரலை வைங்க, அப்படியே தூங்கிறீங்கன்னா இப்போ வந்து முந்தா நாத்து ஃபோன் பண்ணி ஐயா நல்லா இருக்கு பரவாயில்ல, எல்லாமே நம்மிடம். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை, மனதை வந்து திடப்படுத்துவோம். ஐந்தாம் பாவகத்தில் சந்திரன் இருந்தால் அவர்களுக்கு அந்த மனோகாரகன், மனதை ஆளக்கூடியவன், மனதை வழிநடத்தக்கூடியவன், கற்பனைக்காரகன் எல்லாமே சந்திரன் தான். ஐந்தாம் இடத்தில் இருந்தாலே அதை வந்து காரகோ பாவகனாசின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஐந்தில் சந்திரன் இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா இந்த மாதிரி சிந்தனைகள் தடுமாற்றங்கள் ஏற்படும். இதே ஐந்தாம் பாவகத்தில் கேது சந்திரன் இருந்தால் அவங்க இல்லாத சித்தாந்தங்கள்லாம் பேசுவாங்க, குழப்பத்தின் மொத்த உருவமாக ஆயிடுவாங்க, முடிவு எடுக்க முடியாது. ஒரு செயல் ஒன்றை வந்து நாம செலக்ட் பண்ணிட்டு தான் அவங்க போகணும். சேரீ எடுக்கணும்னா எந்த மாதிரி சாரீஸ் அந்த செக்ஷனுக்கு மட்டும் போங்க. பேண்ட் ஷர்ட்னாக்கா எனக்கு இதான் பிடிக்கும், பிராண்டடை செலக்ட் பண்ணிட்டு அந்த பிராண்டடை மாற்றக்கூடாது. ஐந்தாம் பாவகத்தில் எனக்கும் அந்த தீய கோள்கள் இருக்கும். அப்போ என்ன பண்ணிடுவோம், இங்கேருந்து கிளம்பும்போதே முடிவு பண்ணிட்டு போயிடுவோம். இந்த கெடிகாரம்னா இதுதான் வாங்கணும், வேற எதுவும் காட்டாதீங்க, எனக்கு வேண்டாம் சார், நிறைய இருக்கு பாருங்க. இல்லைங்க, நம்ம குழப்பிடுவோம் தேவையில்லாம. ஆக ஐந்தில் கேது சந்திரன் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ விதவிதமான கற்பனைகளும் விதவிதமான தேடல்களும் சித்தாந்தங்கள், இறை சித்தாந்தங்கள், தத்துவார்த்தங்கள் இப்படிலாம் நிறைய அவங்க ஒரு விஷயங்கள்ல போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க.
பிலாசபிங்கிறது என்ன? இல்லாத ஒரு பூனையை இருட்டறையில் தேடுவது, அதுதான் பிலாசபி. ஆக ரொம்ப உள்ள இன்டெப்தா போகாதீங்க. ராகு சந்திரன் மனக்கோட்டையை அதிகமாக கட்டிக்கிட்டு நமக்கு கீழே பக்கத்துல தெரியறதெல்லாம் கோட்டை விட்டுருவாங்க. ஐந்தாம் பாவகத்தில் ராகு சந்திரன் அதெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து பேராசைகளை ஏற்படுத்திட்டு இப்ப கைக்கு கிடைக்கிறத லைக் பண்ணி அதை அடைய முடியாம பெருசு பெருசா பெருசு பெருசா தேடுறேன் தேடுறேன்னு குழப்பிக்கிட்டே ஒரு வண்டியும் வாங்காம இதை வாங்குறீங்களா, இது வேண்டாங்க, அது வாங்கலாங்க, இது வேண்டாங்க, டாப் அண்ட் மாடல் அது வாங்கலாங்க, இப்படி உங்களை இழுத்துட்டே போகும். இதெல்லாம் எப்போ அதிகமாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றால் உங்களுடைய ஜாதக ரீதியாக அந்த ஐந்தாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கோள்களின் திசை அல்லது ஐந்தாம் பாவாதிபதியினுடைய திசை இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா அவங்க முடிவு எடுக்க முடியாம யாரால் குழப்பப்படுகிறார்கள், யார் குழப்பவாதி, ஐந்தாம் பாவக கூட்டு கிரக அமைப்புகள் குழப்பம். ஐந்தாம் பாவகத்துல இந்த சந்திரனை வச்சு சொல்லிட்டு இருக்கோம். அது மாதிரி பல கிரகங்கள் இருக்கு. இப்போ சனி சந்திரன் இவர்களாலும் ஒரு தெளிவான ஒரு தெளிந்த நீரோடை போன்று முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும். சந்திரன் சனி யார் எது சொன்னாலும் சரி, அது மேல ஒரு சந்தேகம், ஒரு டவுட்ஃபுல் தாட்ஸ் வந்துடும். உபய ராசிகள் உபய லக்கணங்கள் ஏன் குழப்பமடைகிறார்கள்? உங்க மைண்ட்ல இவங்க ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னா இந்த ஆக்சிலேஷன் தான் முதல் எதிரி. போனோம், பிடிச்சது, டப்புன்னு வாங்கணும், வந்தோம். யாரு? மீனம், மிதுனம், கன்னி, தனுசு. அப்புறம் வருவான் ஒரு ஆள், என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல அப்படிம்பா. உன்கிட்ட கேட்டிருந்தா நீ ஒரு பிராண்டை சொல்லியிருப்ப, நான் ஒரு பிராண்டை சொல்லியிருப்பேன், இதை வாங்கவே முடியாது. ஆக்சிலேஷன். அப்போ உங்க உபயராசிகள் உபய லக்கணங்கள் உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிருங்க, உங்களுக்கு நினைச்சதை பிடிச்சிக்குங்க. உங்களுக்கு என்ன நீங்க நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு சொர்க்கமா இருக்கணும், அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய தீர்வு. எனக்கு பிடிச்சது ஐயா, சிவப்பு கலர்ல ஒரு பேண்டை போட்டு போவாங்க, வடிவேலு போட்டிருப்பாரு. அதை பார்க்கும்போது எப்படி பார்க்குறேன், அது அவருக்கு பிடிச்சிருக்கும், அந்த கேரக்டருக்கு அது பிடிச்சிருக்கு, அவ்வளவுதானே. சரி, வேற குழப்பவாதே இல்லாமல் முடிவெடுக்கக்கூடிய ஸ்திர லக்கணம் அவங்க ஏற்கனவே ப்ரோக்ராம் பண்ணிடுவாங்க. ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ஆல்ரெடி பிக்சட். யார்கிட்டையும் ஆலோசனை கேட்க மாட்டாங்க. உபயராசி மட்டும்தான் ஆலோசனை கேட்டு கேட்டு போகும். அவங்க அவங்களாம் ஆலோசனை கேட்க மாட்டாங்க. எங்கேயாவது ஒரு ரெண்டு மூணு பேர் வச்சிருப்பாங்க, மற்றபடியெல்லாம் அவங்களே ப்ரோக்ராம் பண்ணிடுவாங்க, இன்டெப்த்தாக ஆராய்ச்சி பண்ணிடுவாங்க. அவங்க ஒரு பொருளை வாங்குறதுக்கோ ஒரு முடிவு எடுக்கிறதுக்கோ ஒரு விஷயங்களை பற்றி நடைமுறைப்படுத்துறதுக்கோ குழப்பிக் கொள்வதில்லை. சரலக்கணம் மேசம், கடகம், துலாம், அடுத்தது மகரம். ஒரு விஷயங்கள்ல வந்து அவங்களுக்கு பரிச்சயமே இல்லை, அனுபவமே இல்லை, போறாங்க. இந்த ஓட்ட இந்த ஊர்ல எந்த ஹோட்டல் நல்லா இருக்கும்னு கேட்குறாங்க. நேராக அந்த மாதிரி ஒரு பேரை சொல்லி நீங்கள் பேசாமல் அந்த ஹோட்டலுக்கு போயிருங்க. ஓகே, கூகுள் மேப்பில் பேர் சொல்லுங்க, போட்டுருவாங்க. போட்டாங்கன்னா நேராக அந்த ஹோட்டல் வாசலில் போய் நிற்பாங்க. இதான் உபயராசிக்கும் சரராசிக்கும் ஸ்திர ராசிக்கும் உண்டான வேரியேஷன்ஸ். இவர்கள் எப்படியெல்லாம் குழப்பிக் கொள்வார்கள் என்பது. இதை ஐந்தாம் பாவாதிபதி நிலைப்பாடு. இப்போ ஒரு லக்கணம், ஐந்தாம் பாவாதிபதி யாரு? புதன். ஐந்தாம் பாவாதிபதி எட்டாம் இடத்துக்கு போயிடுறார். இங்க இருக்கும் புதன் அஞ்சு குடையவன், முடிவே எடுக்க முடியாது, தேவையில்லாத கன்ஃபியூஸ். ஐந்து குடையவன் எட்டில் மறைவு. நாம நினைக்கிறது பூரா இது வாங்கலான்னு போயிட்டு இருப்போம். சார் இது நான் இந்த இந்த பிளாக் இந்த நம்பர்ல இத்தனை நம்பர் சைட்டு வந்து நான் வாங்கலான்னு வந்திருக்கேன் சார், அது இப்போதான் புக் ஆச்சும்பா. நான் இந்த மாதிரி எய்ம் பண்ணி இந்த கார் நாம எடுத்துக்கலாம், யூஸ்டு கார், இது என்னாச்சுங்க சார், அதை வந்து ஆல்ரெடி லாகின் பண்ணியாச்சுங்க. அஞ்சு எட்டுக்கு போயிடுச்சு. நாம் நினைக்கிறது ஒன்று, அங்கே நடக்கிறது வேறு. அப்போ ஐந்தாம் பாவாதிபதி யாருக்கெல்லாம் ஆறு எட்டு பனிரெண்டில் மறைகிறதோ அவர்களுக்கும் இந்த குழப்பங்கள், நாம் நினைச்சது ஒன்று நடப்பது வேறாக இருக்கும். யார் குழப்பவாதி? ஐந்தாம் பாவகத்தான் குழப்பத்தை ஏற்படுத்தும். ஐந்தாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் உபய ராசிகள் தன்னைத்தானே முடிவு எடுப்பதில் குழப்பிக் கொள்வார்கள். அடுத்தவங்களுக்கு நல்ல வழியை காட்டுவார்கள். தான் முதல் குழம்பி அது உள்ளே போய் அது என்னவென்று தெரிந்து கொண்டு அடுத்தவங்களுக்கு வழி சொல்லிட்டு இங்க போவாத, இது குழப்பி விட்டுரும், இதுல போ. வழிகாட்டிகள் உபயம். அதுல நானும் ஒருவர். நான் முதல்ல அடைந்து அந்த கஷ்டங்களை வேற யாரும் பெறக்கூடாதுங்கிறதுக்காக அடுத்த நிமிஷம் கைட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஸ்திர ராசிகள் முடிவே முன்னாடியே எடுத்துருவாங்க, கரெக்டாக போயிடுவாங்க. சர ராசிகள் யாராவது ஒருத்தவங்க ஒரு ஐடியா கொடுக்குறாங்கன்னா அதை எடுத்து மூவ் பண்ணி தன்னுடைய காரியங்களை ஆற்றிக்கொண்டு சென்று விடுவார்கள். எவ்வளோ அழகாக உங்களுக்கு புரியும்படியாக தெரிவித்திருக்கிறேன். குறைகள் இருந்தால் அதை அடுத்த முறையில சரி செய்வோம். அதில் கீழே உங்கள் மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை எழுதி பழகுங்கள். என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.